மாவீர தினம் யாழ்ப்பாணம் இல்ல, நீ எங்க இருந்தா கல்லால் அடிச்சாவ சாக்கொள்ளு.
சொன்னா நீங்க யாழ்ப்பாணம் பக்கம் வரது. கல்லால் அடிக்க
நாங்க பாக்குறதுக்கு நின்றோம்.
ஆ ரெண்டு பேரும்.
ஆமாம்.
ஆ இங்க இந்த சாவச்சேரி தானே மேடம் நீங்க?
ஓ கொடியா.
ஆ சரிங்க. பாருங்க, இப்போ புத்தூர் சந்திலேயே டாக்டர் வருகைக்காண்டி எவ்வளோ பேர் நிற்கிறோம் பாருங்க.
கேளு புகழ்.
டாக்டர், இன்னைக்கு தேர்தல் எல்லாம் நடந்து
போடுறேன். மாவீர தினம் நான் கொண்டாடுறேன், நீ வராலும் பரவாயில்ல, நான் கொண்டாடுறேன்.
நாங்களும் வருஷா வருஷம் கொண்டாடி
மாவீர தினத்துக்கு மட்டும்தான் எங்க ஆக்கள் புதுசா வெள்ள வட்டியல் வாரவே. நான் அதுக்கு மட்டும் நிக்க மாட்டேன். நான் இந்த
அந்த குரல் கொண்டாடுறதுக்குரிய அதிகாரத்தையும் அமுலையும் எங்களுக்கு அவங்க தாராங்களோ இல்லையோ, அந்த குரலாக முதலாவது குரல் உங்களை இருக்கும்.
பாருங்க, இப்போ புத்தூர் சந்திலேயே டாக்டர் வருகைக்காண்டி எவ்வளோ பேர் நிற்கிறோம் பாருங்க. இப்போ ஓட் போட்டுட்டு வர இடத்துலயே கூட்டத்தை பாருங்க. டாக்டருக்கு எவ்வளோ பேர் எவ்வளோ பேர் டாக்டர் சூழ்ந்து கொண்டு போய் நமக்கு புத்தூர் சந்தைக்கு இப்போ வந்து விட்டார் டாக்டர். பாருங்க, ஆட்கள் எல்லாம் வாகனங்கள் எல்லாம் வந்து வர்றீங்களா டாக்டர்கிட்ட.
ஆஹா.
அப்போ இப்போ ஆளை சந்திச்சது நல்ல சந்தோஷம். கை கால் நடுங்குது வேற சந்திச்சதுக்கு.
ஏன் நடக்குது?
ஆளை சந்திச்சுக்க நான் முதல்ல சந்தில ஆட்டோ தான் போய் ஓடினான். என்ன கேட்டால் தெரியும், மதனண்டு கேட்டால் முழு பேருக்கும் தெரியும். வேற்ற வழியெல்லாம் நாங்களும் இருந்து நாங்கள் முதல்ல அதால தெரியும்.
ஆட்டோ ஓடி இன்றைக்கு பிரான்ஸ்ல
பிரான்ஸ் பிரான்ஸில் மதனண்டு கேட்ட எந்த இடத்துல வந்து சௌரோன் அந்த மதனண்டு கேட்டால் முழு பேருக்கும் தெரியும்.
ஆ ரைட் ரைட்.
ஓ, கடை தான் வச்சிருக்கிறேன், எல்லாருக்கும் தெரியும். பதினஞ்சு பேர் என்னோட ரெண்டு வேலை செய்கிறாங்க. ஆ சும்மா இப்படி தான் நிற்கிறோம், பதினஞ்சு பேர் நிற்கிறோம். அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும். ஆ நிற்கிறாங்க. வேறு சந்தை பார்த்தா பயங்கர சந்தை. என்ன சொல்கிறோன்னு தெரியாம இருக்கு. ஒன்றுக்கும் யோசிக்க தேவையில்லை, நாங்களும் இருக்கிறோம். ஆ ஆ ஒன்றுக்கும் யோசிக்க தேவையில்லை. ஓகே.
எதுல எடுப்பேன்? இதுல இல்ல, இதுல இதுல எடுப்பேன்.
மூன்று ஃபோன் ஃபுல்லாக நிரம்பி இருக்கு நம்பர். நான் கதைப்பேன். நீங்கள் இனி நான் தானே உங்களுக்கு அடிச்சு கஷ்டப்படுத்தேன். நீங்கள் எனக்கு அடிச்ச நான் தானே உங்களுக்கு கொடுத்தா அவங்க போலீஸ்கார் நிற்கிறாங்க. நீங்கள் எனக்கு பிரச்சாரம் பிரச்சாரம் செய்து கொடுப்பாங்க. அந்த டியூட்டி மேலே கொடுத்து விட்றேன், நான் உங்களுக்கு ரவுண்ட் திருப்பி தருவேன். நான் கதைப்ப மாட்டேன். நீங்கள் எனக்கு என் பர்சனல் நம்பரை தாப்பேன் உங்களுக்கு. சரி, எங்க ஓகே. உங்களுக்கு இன்னைக்கு ஒரு
மக்களுக்கு தீர்மானித்திருப்பாங்க, யாருக்கு போடுறேன்னு சொல்லி தீர்மானித்திருப்பாங்க எப்பயோ. நான் சொல்ல வாரது வந்து செல்லுபடியான வாக்கா இருக்கணும். திரும்பவும் சொல்றேன், அது கன்வென்சிங்கா போயிடுமென்று சொல்லி தேர்தல் சட்டத்தை மீறதாகவும் அமையலாம் சம்டைம். செல்லுபடியான வாக்குகளை இடுங்க, நிராகரிக்கப்பட்ட வாக்குகளை தவிர்க்கணும். நூறு வீத வாக்குகள் விழணும். என்ன போன முறை ஜனாதிபதி தேர்தலா இருக்கட்டும், பாராளுமன்ற தேர்தலா இருக்கட்டும், எங்களோட மக்கள் வந்து போய் போடுற வீதம் குறைவா இருக்குது. போய் போடுற வீதம் இருந்தாலும் ஆஹ் நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் போன முறை ஜனாதிபதி தேர்தலையும் எண்பத்தி எட்டாயிரத்துக்கிட்ட வந்தது. ஆகவே செல்லுபடியான வாக்குகள் அமைய வேண்டும் என்றுதான் இந்த மக்களுக்கு விடுவிக்கிற ஒரு கோரிக்கை.
ஓகே. அது நான் ரிட்டர்ன் பண்ணுறேன். அது தெரியல.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
நாங்க ஸ்கூலுக்கு பின்னுக்கு, எங்கட வீடு ஸ்கூலுக்கு.
நீங்க ஓட் போட்டீங்களா முதல்?
நாங்க இனிதான் போட போறோம். இப்பதான் இந்த டாக்டர் போட்டுட்டு வந்து டாக்டர் போட்டுட்டு வந்தது. இனிதான் நாங்க போக போறோம் எல்லாரும். ஓ உள்ளேயும் இருக்கினா போ போய் போட போறோம்.
சரி, ஓகே. எத்தனை மணி நேரமா நிக்கிறீங்க?
அங்க குடிக்க வந்து போட் போட்டுட்டு இப்ப கிளினிக் போய் வந்து.
எத்தனை மணி நேரம் நிக்கிறீங்க?
ரெண்டு மணி நேரமா வெயிட் பண்ணுறோம்.
சார்
நாங்க பாக்குறதுக்கு நின்று.
ஆ, ரெண்டு பேரும்.
ஓ
ஆ, இங்க இந்த சாவச்சேரி தானே மேடம் நீங்க?
ஓ, கொடியா.
ஆ, சரிங்க.
என்னடா கேட்டு முடிச்சானே
நீங்க ரெண்டு வார்த்தை சொல்லுங்க, வீடியோ வார்த்தை.
என்ன உனக்கு என்ன சொல்லணும்? என்ன சந்தோஷமாடாப்பா எனக்கு. இங்கே பாருங்க, கொஞ்ச நேரம் கூட நிற்கலாம கிட கூட அரசியல்வாதிகளை கூட பாதையில இப்படி ரங்க இல்லாது இதே காணமாடாப்பா. சாய்க்கு இந்த சந்தோஷம்.
யாழ்ப்பாணத்தில் அவசர அவசரமாக வந்து போடுறாங்க.
ஓ இல்லை, அப்போ நான் மகனை பார்க்க போனேன் அங்கே போயிட்டு அவனை இப்போ கிட்டத்தட்ட நாலு மாதம் அஞ்சு மாதமாக பார்க்கல போய். அப்போ அவன் வர விடையில திருப்பி நான் பொய் சொல்லி போட்டு தான் படிய படிய காலம் வலிக்கிட்டு ரெண்டு மணிக்கு வலிக்கிட்டு ஓடியாரன். நான் இங்கே நிற்பேன் தொடர்ந்து. சரி, நான் அப்படி எம்பிக்கு போஸ்ட் எல்லாம் கிடச்சுன்னா கொழும்புல போயிருக்க மாட்டேன். ஒரு ரெண்டு நாள் போய் நின்றுட்டு மகனை பார்த்துட்டு திருப்பி இங்கே வந்து நிற்பேன்டா. யாழ்ப்பாணத்தில் நிற்பேன் மூணு நேரம். எந்த நேரம் வந்து என்னோட சந்திக்கிறான் வேறு கேட்க புரியல. உங்களை எல்லாருக்குமே பெரிய thanks ராப்பா, வாழ்க்கையில மறக்க மாட்டேன் உதவி.
நாலு மணிக்கு
ரைட், நாலு மணிக்கு வாங்க வாங்க இங்கே இல்லை. சரி சரியாடாப்பா, ஓகே தேங்க்யூவா. ஒரு எங்களை ஃபேன்ஸ்கிட்ட போயிட்டு நீங்கள் பெரிய உதவி செய்யணும். இப்போ வெல்றது மட்டும் இல்லை, அதுக்கு பிறகு
தான் போட்டு என்ன செய்தாலும் ஊசிக்கு குத்தி சான்ஸ் ஐசியை வச்சு பழகம் எடுத்து வச்சு
அது கட்டாயம் தருவேன். இவ்வளோ வந்தாலும் தான் என்ன சொல்றது சாவஜரி
உங்களுக்கு மூன்று குறையாம வரும். மூன்று கோடு குறையாது.
மண்டாபுரம் ஒரு சீட் கிடைச்சாலும் பாக்குவாங்க.
ஒரு பாக்கு சீட் கிடைச்சாலும் அந்த ஆட்டோட இருப்பேன் நான்.
அன்றைக்கு சொன்னேன் நான் வரும்போது ஆட்டோட இருக்க வேண்டாம், சில கேள்விகள் இருக்குது, மண்டாபுரம் வாங்க.
ஓ கட்டாயம் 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 கட்டாயம். சரி,
கட்டாயம் மூன்று மூன்று குறையாது.
thank you Anna, thank you. Okay thanks. இந்த யாராவது கஷ்டப்பட்டாக்கள் ஏதாவது போக வழி இல்லைன்னா ஏற்றி விடுங்க எனக்காண்டி. நான் போய் உங்களுக்கு பெரிய உதவி செய்கிறேன். சரி, சில கஷ்டப்பட்டாக்கள் கொண்டே போக இறக்கி விட அப்படியே மாட்டேன். சரி, தேங்க்யூவா. பாருண்ணா போயிட்டு
அந்த குரல் கொண்டாடுறதுக்குரிய அதிகாரத்தையும் அமுலையும் எங்களுக்கு அவங்க தாராங்களோ இல்லையோ, அந்த குரலாக முதலாவது குரல் உங்களை இருக்குமா?
நான் நிற்பேன். அப்போ நீ வேண்டாம். பத்தொன்பதாவது பத்தொன்பதாவது வழக்கு பத்தொன்பதாவது வழக்கா போட்டுக்கொள்ளு, இருபதாவது வழக்கா போட்டுக்கொள்ளு.
பாராளுமன்ற தேர்தலில் முதலாவது குரலாக கூட இருக்குமா? அது
அண்டு கேளு புகழ்.
டாக்டர், இன்னைக்கு தேர்தல் எல்லாம் அஹ், நடைபெற்றிருக்குது.
ஓ
அஹ், அறிவிப்புகள் எல்லாம் வெளியிட்ட பிறகு வந்து நீங்கள் வெற்றி என்று அறிவிச்சதுக்கு பிறகு உங்கள் ஊடாக கிடைக்கப்படுகின்ற சீட்டை வந்து நீங்க அஹ், என்ன சொல்றது, ம், ஆளுங்கட்சிக்கு நீங்க வந்து உங்களோட ஆதரவை தெரி சப்போர்ட் பண்ணுவீங்களா?
ஓ சப்போர்ட் பண்ணுவீங்களா? ஓ அப்போ கிளியராக சொல்கிறேன். தலைவர் சொன்னவர் எங்கண்ட இனத்துக்கு யார் எதிரி என்றா, தனக்கு யார் எதிரி என்றா, தன் இனத்துக்கு எதிராக நிற்கிறவன் தன் எதிரின்னு சொன்னவர். அப்போ அதே தான் பதில் சொல்கிறேன் உங்களுக்கு. என்பிபி எங்களோட அதாவது வந்து அன்ற திசாநாயகன்ற கட்சி வந்து எங்களோட மக்களோட வழி எல்லாத்தையும் புரிஞ்சோண்டு முள்ளிவாய்க்கால் படுகொலை நடக்கையில் அப்படியெல்லாம் சொல்லாமல் நடந்த ஒப்புக்கொண்டு பழசை மறக்கிறதுக்கு நாங்களும் ரெடியாக இருக்கிறோம் அப்போ. ஆனால் அந்த அந்த பழச நாங்கள் வந்து செய்த குற்றங்களை ஒப்புக்கொள்ளாம திருப்பியும் ஒரு அடக்குமுறை என்றாப்போ நான் வட்டுக்கோட்டை பிரகடனம் மாதிரி திருப்பியும் வடிவாக சொல்லியிருக்கிறேன். நான் எங்கட பொம்பளை பிள்ளைகள் தலைமையில திருப்பி பின்னி காட்டுவாள், எங்கட படியல் இடுப்புல சரம் காட்டுவாங்க. ஆனால் நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் அவ ஒரு இந்த வந்த சான்ஸை மிஸ் பண்ண வேண்டாம். ஏனென்றால் இந்த சான்ஸை மிஸ் பண்ணால் ஸ்ரீலங்காவை காப்பாற்ற யாராலையுமே இல்லாது, இலங்கையை காப்பாற்ற யாராலையுமே இல்லாது இந்த முறை சான்ஸை மிஸ் பண்ணால். ஸோ அதுக்குரிய சப்போர்ட் நான் கொடுப்பேன். அதுக்காண்டி அவர்கிட்ட போய் அமைச்சு பதவியில் வேண்டி கொண்டு வாய் மூடி என்ன பேர் வாய் மூடுற கொஞ்சம் கஷ்டம் தெரியும் தானே, அதால் வாய் மூடி கொண்டு இருக்க மாட்டேன். நான் அவையோட டீசெண்டாக தான் கேட்பேன், நேர்மையாக தான் கதைப்பேன். எனக்கு அமைச்சு பதவி ஒன்றும் முக்கியம் இல்லை. பட் நீங்கள் தமிழத்தை இதில் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்றா எனக்கு சரியான முக்கியம். அப்போ ஒரு அமைச்சு பதவியை தந்து கொண்டு தமிழருக்கு எல்லாம் செய்ய மாட்டான். தெற்குல குருநாகல்ல ஒரு பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்கோ அப்படி யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட் மாற மாட்டேன். நான் சண்டையே போக மாட்டேன். சரிதானே இந்த கதை? அதில் ஏதாவது பிள்ளை இல்லை தானே. இப்போ நீங்கள் தெற்குல குருநாகல்ல ஆறு லட்சம் ஜனத்துக்கு ஒரு எண்ணூறு மில்லியன் போடுறீங்கன்னா எங்கண்ட ஆறு லட்சம் ஜனத்துக்கு எண்ணூறு மில்லியன் தந்தீங்கன்னா எங்களுக்கு காணும். நீங்கள் அதை எழுநூற்று தொண்ணூற்றி ஒன்பது மில்லியன் ஆக்குனீங்கன்னா பிரச்சனை இருக்குது. அவ்வளோதான் எந்த எந்த பாலிசி. ஏன் அங்கே ஒரு சட்டம் இங்கே ஒரு சட்டம் பண்ணுறான் எந்த பாலிசி. சரிதானே? வேற யாருக்கா போறீங்க? ஓ
நீங்கள் வந்து முதலாவது பாராளுமன்ற அமர்வுல நீங்க போய் இருப்பீங்களா?
ஆ ஆமாம் ஆமாம்.
முதல்ல அதுல வந்து முதலாவது உங்களோட குரல் எதற்கானதாக இருக்கும்?
அப்போ இருபத்தோராம் தேதி என்ன ஸ்டார்ட் பண்ணுது?
அது பிரச்சனை இல்லை. நீங்க
அதுதான் அதே அதே உரை திருப்பி வாசிக்கப்படும்.
அது ஒரு அதாவது வந்து இப்ப நீங்க சொல்ல வர்றது இருபத்தி ஓராம் தேதியில இருந்து எங்களோட பிரச்சனை வரப்போகுது.
ஓ இல்ல இல்ல இருபத்தாறாம் தேதி ஒரு மா ஒரு வீரர் தினம் ஸ்டார்ட் பண்ண தெரியுமா இல்லையோ?
இந்த இவ்வளவு காலமும் ஓ ஸ்டார்ட் பண்ண அது தெரியும் வந்து இல்ல இல்ல நான் ஒரே கேட்கல.
அதே உரை திருப்பி வாசிக்கப்படும். தலைவற்ற கொள்ளை. ஓ
இதுவரை காலமும் ஜனாதிபதி தேர்தலில் இருந்து எத்தனையோ பேர் எத்தனையோ பாராளுமன்றத்துக்கு எல்லாம் போய் வந்தார்கள்.
ஓகே
இப்ப எங்களோட யுத்தம் முடிந்த அப்புறம் எங்களோட மாவீரர் தினமாக இருந்தாலும் சரி, ஒரு திலீபன் அண்ணா தினமாக இருந்தாலும் சரி, பல அடக்குமுறைக்கு மத்தியில தான் நாங்கள் எல்லாத்தையும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
சரி. இந்த முறை நாங்க படத்தோடையும் கொடியோட கொண்டாடுவோம். அதுல ஒரு டவுட்டும் வேண்டாம் உனக்கு.
அந்த குரல் கொண்டாடுறதுக்குரிய அதிகாரத்தையும் அமுலையும் எங்களுக்கு அவங்க தாராங்களோ இல்லையோ, அந்த குரலாக முதலாவது குரல் உங்களை இருக்குமா?
ஓ ஓ நான் நான் நிப்பேன். அப்போ நீ வேண்டாம் பத்தொன்பதாவது பத்தொன்பதாவது வழக்கு பத்தொன்பதாவது வழக்கா போட்டுக்கொள்ளு, இருபதாவது வழக்கா போட்டுக்கொள்ளு, அண்டு நான் நிப்பேன்.
பாராளுமன்ற தேர்தலில் முதலாவது குரலாக உங்களோட இருக்குமா? அது சார் எல்லா பிரச்சனைக்கும் வழக்கு தான் ஒரு தீர்வு இல்லை சார்.
ஓ இல்ல போடுவாங்க இவங்க.
நீங்கள் மக்கள் பிரதிநிதியா போய் யாழ் மாவட்டத்தில இருந்து ஒரு மக்கள் பிரதிநிதியா நீங்கள் போய் பாராளுமன்றத்துல வந்து முதலாவது குரலா நீங்கள் என்னத்தை முதலாவதா கொண்டு வருவீங்க?
ஓ ஓ
எங்களுக்காக
அதாவது தலைவற்ற குரல் மௌனிக்கப்பட்டு சொல்லி கொண்டிருக்கணும், ரெண்டுல சொல்லி கொண்டிருக்கணும்.
முன்னிக்கப்பட அடுத்தது ஓ
தலைவற்ற கொள்ளைகள் வந்து வாழ்க்கையில ஒவ்வொரு தமிழனும் ஞாபகம் வச்சிருக்கணும். அப்போ அதை நான் வாழ்க்கையில மறக்க மாட்டேன். ஏனென்றா தலைவரையும் என்னையும் ஒப்பிடலாம். அந்த ஒரு மலை, நாங்கள் ஒரு குட்டி மண். ஆனா ஒவ்வொரு மண் மண்ணா சேர்ந்துதானப்போ ஒரு மலை ஆகலாம்.
மனிதன் இல்லாத குஞ்சுகள்.
அதால பாராளுமன்ற முதல் நாள் எங்கள்ட வேலி இவ்வளவு என்ன நடந்தது, இவ்வளவு எப்படி எங்கட தமிழினம் ஏமாற்றப்பட்டது, இனி எப்படி போக விரும்புகிறோம்ன்ற சம்பந்தமா கதை. சரி.
இப்ப இந்த முறை எங்களுடைய ரெண்டு போனா எங்களுடைய மாவீரர் தினத்தை எல்லாத்தையும் நாங்கள் சரியா செய்யலாம்.
ஓ ஓ போனான் இல்லை போடுறேன், மாவீர தினம் நான் கொண்டாடுறேன், நீ விளையாடும் பரவாயில்ல நான் கொண்டாடுறேன்.
நாங்களும் வருஷா வருஷம் கொண்டாடி கொண்டு வந்திருக்கோம்.
ரைட் சரி சரி.
எங்களோட மனசுக்குள்ளேயே இல்லாட்டி எங்க எங்க கிடைக்கும் செய்கிறோம். ஆனா அதிகாரப்பூர்வமா நாங்கள் ரோட்டில் இறங்கி இல்லாட்டி அவங்களுக்குரிய துயிலும் இல்லங்கள்ல போய் செய்யக்கூடிய ஒரு விடுதலை எங்களுக்கு கிடைக்கும்.
அதிகாரப்பூர்வமா அவரே சொல்லியிருக்கிறார்கள் அப்போ கிடைக்கும். அவர் அப்படி கிடைக்காட்டி நாங்க கொண்டாடுவோம். வேணுமெண்டா முழுச்சனத்துக்கும் வழக்கு போடட்டும். அப்போ ஜோதிச்சு பேர் ஒவ்வொரு முறையும் மாவீர தினத்துக்கு மட்டும்தான் எங்கள் ஆக்கள் புதுசாக வெள்ள வட்டியல் வாரவே. நான் அதுக்கு மட்டும் நிற்க மாட்டேன். நான் இந்த நூற்றி எண்பது நாள் நிற்க இந்த மனசுல எப்படி இருந்தேன்டா, தலைவருக்கு எப்படி இருந்திருக்க மாட்டேன் ஒரே ஒரு ஃபீலிங் தான்டா. அதாவது நான் இவ்வளோ கஷ்டப்படைக்க எத்தனையோ ஆயிரம் நாடுகளோட இருபத்தையாயிரம் இருபத்தஞ்சு நாடுகளோட உத்துன மல்டி பரல உத்துன மிக்க அரக்கி பீரலோட அந்த எப்படி நின்று பிடிச்சிருக்க மாட்டேன். நான் இப்போ திரும்பி போனா அது தலைவனுக்கும் அழுக்கன்றா நான் ஜோதிச்சினேன். அதால தான் நின்று வரைக்கும் நிற்கிறேன். ஆ ஓ ரைட், முப்பத்தேழு நாடு. அப்போ ஜோதிச்சு பாரப்பு, நான் இப்போ திரும்பி போனால் தலைவருக்கு அது மரியாதை இல்லைடா, தமிழனுக்கு மரியாதை இல்லை. அதால செத்தாலும் பரவாயில்ல நிற்கிறது காரணம் அதுதான். இல்லாட்டி பிரச்சனையே தொடக்கக்கூடாது, ஒரு விஷயத்தை கேட்கக்கூடாது. இருபத்தொராம் தேதி அன்றைக்கு எங்கட மாவீரர் தினம் ஸ்டார்ட் பண்ணுது. அன்றைக்கு மாவீரர் தினம் பாராளுமன்றத்தில் கொண்டாடப்படும். காணுமோ
போனா அதை செய்யணும். இல்லைன்னு சொன்னா நீங்க யாழ்ப்பாணம் பக்கம் வரத்து
மாவீரர் தினம்? யாழ்ப்பாணம் இல்லை, நீ எங்க இருந்தா கல்லால் அடிச்சாவ சாக்கொள்ளு.
கல்லால் அடிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு எல்லாம் இல்லை.
இருபத்தோராம் தேதி மாவீர தினம், மாவீர தினத்துக்குரிய மௌன அஞ்சலி.
ஏன்னா உங்களுக்குள்ள உங்களுக்குள்ள இரு உங்களுக்குள்ள இருக்கிற உணர்வைத்தான் எங்களை எல்லாருக்கும் இருக்கு. எல்லா கொடிகள்ல இருந்து எல்லாருக்கும் இருக்கு இல்லையா?
சரி,
தமிழ் தமிழனா இருக்கிற எல்லாருக்கும் இருக்க உணர்வு இதுதான்.
உண்மைதான்.
ஏன்னு சொன்னால் எங்களுக்காண்டி எங்களோட உரிமைக்காண்டி எத்தனையோ வீரர்கள் வந்து தங்களோட உயிரை தியாகம் செய்திருக்காங்க.
சரி, எஸ், ஆமாம்,
அவர்களுக்கு அஞ்சலி வந்து இதுவரை காலமும் இன்னும் சரியான முறையில் எல்டிடி இருந்த காலத்துல நடந்தது. அதுக்கு பிறகு மௌனிக்கப்பட்ட பிறகு நடக்கல.
நடக்கல. ஓ
அதுக்கு ஒரு சரியான தீர்வை நீங்க பெற்று தரணும். எங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்குது, ஆனா முக்கியமா இது ஒரு இதுவும் ஒரு பிரச்சனை.
ஓ அப்போ அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கிறார், தாங்கள் பயங்கரவாத தடத்தை நீக்குவோம் என்று. நீக்கிறேன்டா, இப்போ நீக்கலோட ராசா வேணும். ஏன் எலெக்ஷன் நேரம் நீங்க நீக்குவோம்னு சொல்லி இப்படி பேச இருக்கீங்க? இவர் நீக்கலாடி நீக்க சொல்லுவோம், நீக்க சொல்லாடே உள்ளுக்குள்ள சிறப்புரிமை இருக்கு, குடியோட போய் உள்ளுக்கு இருப்பேன். எப்படி வசதி? ராமநாதன் அர்ச்சுனா.
அதெல்லாம் செய்யணும்.
ரைட் ரைட்.
அதுக்காகத்தான் உங்களுக்கு ஒரு சீட் தர்ற என்ற முறையில் இருக்கிறாங்க.
ஓ, வெளியில வரைக்கும் வேண்டாம் பிடிக்கலாம், அதை ஒழிச்சு கொண்டு போய் நான் கொடியில போய் இந்த போத்து கொண்டு இருப்பேன்டா பாராளுமன்றத்துக்காக சிறப்புரிமை இருக்கு. அவருக்கு படிக்கணும், என்னென்ன இருக்கு என்னென்ன ரூல்ஸ் இருக்குன்னு எல்லாம் படிச்சு பார்த்துட்டு என்னென்ன செய்யணுமோ அவ்வளோதையும் செய்வேன்.
அது சரி
நான் செய்யலாதையும் செய்வேன்.
சரி, thank you.
கொஞ்சம் வெயிட் பண்ணு.